சார், முதல் செய்தியாக நீலகிரி மாவட்டம் ஊட்டியில மிலாடி நபிக்கு ஊர்வலம் போயிருக்காங்க. இந்த ஊர்வலத்தை துவங்கி வைத்தது யாருன்னு பார்த்தா மாவட்ட ஆட்சியாளர், காவல் கண்காணிப்புத்துறை அதிகாரி, இவங்களாம் தான் அதை கலந்துக்கிட்டு இந்த இதை துவங்கியே வச்சிருக்காங்க. இதுல வந்து குதிரையில ஒருவர் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற கோஷத்தையுமே போட்டுட்டு போயிருக்கிறதாக இந்து முன்னணியின் தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
மாவட்ட ஆட்சித்தலைவரும் எஸ்பியும் ஷேக் மாதிரி ட்ரெஸ்ஸு போடாமல் இல்லை தாடி மீசையோடு வந்து குல்லா வைக்காமல் போயிருக்காங்கன்னு நீங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னா இன்னைக்கு பயங்கரவாதிகள் யார் என்பதை அறிமுகப்படுத்தும் போது கோயம்புத்தூரில் தான் என்ஐஏ புகுந்து விளையாடி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூரில் நடந்த அந்த ஒரு விபத்தை தான் சிலிண்டர் விபத்து என்று நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் பெரிய பயங்கரவாத செயலாக இருந்தது. இதை வந்து எந்த வகையில் நீங்கள் ஒரு ரிலீஜியஸ் ஃபங்க்ஷனாக பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வருவதா என்றால் திடீர்னு அது ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் ஆகலை. ஏன்னா விநாயகர் வந்து ரிலீஜியஸ் காடு கிடையாது, பொலிட்டிக்கல் காடு அப்படின்னு இவங்க சொல்லிடுறாங்க. அப்போ மிலாடி நபி மட்டும் எப்படி ரிலீஜியஸ் ஃபங்க்ஷனாக இருக்க முடியும்? எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன் தொழுகை நடத்த வேண்டியதானே, என்னத்துக்கு ஊர்வலம் போகணும்? எதுக்கு இஸ்லாமிசேஷன் என்பதை காமித்து கொண்டு ஊர்வலம் போகணும்? இது முதல் கேள்வி. அப்போது ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு ஆயிரம் கண்டிஷன் போடுறாங்க, அறுபது கண்டிஷன், நூறு கண்டிஷன். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நூறு கண்டிஷன். அந்த நூறு கண்டிஷன் எழுதின எஸ்பிக்கு அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன அவார்டு இருக்குன்னு தெரியாது. நூறு கண்டிஷன் எழுதியிருக்கார், ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்படி யாராவது இந்த மிலாது நபிக்கு கண்டிஷன் போட்டார்களா, அனுமதி கேட்டார்களா? ஒன்று இல்லை. அனுமதி கேட்டு கொடுத்தார்களா, அனுமதி கேட்காமலே நடந்ததா? அதுவும் எனக்கு தெரியாது. ஒரு பிள்ளையார் புதுசாக ஒரு பிள்ளையார் வைக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கேட்கணும், அதுதான் உண்மை. சரி, இது ஒரு பக்கம். அதில் இந்த குதிரையில் போகிறார். சார், இன்றைக்கி எங்கே போனாலும் அந்த பீட்டாங்கிறது இருக்குது, நீங்கள் வந்து மிருகவதை தடை சட்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது. மணக்குள விநாயகர் கோயிலில் ஒரு யானையை அநியாயமாக கொண்டு குன்றக்குடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு ஆன யானை, அதுக்கு கொட்டகையில் அடைச்சி வைக்கிறாங்க. ஒரு கட்டடம் கட்டத்துக்கு அந்த ஆதீனத்தில் பணம் இல்லை. இதை எப்படி நான் ஒப்புக்கொள்றதுன்னு எனக்கு தெரியல. இதையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். யானையை வளர்க்கக்கூடாதுங்கிறீங்க. கோயில் யானை மேலே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஜெயமால்யா தா யானை மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் கோயில் யானையை ஏன் வைத்துக்கொள்ள வேண்டும்? அதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் யானையை வைத்துக் கொள்ளுங்கள், யானையை வனத்துக்கு அனுப்பிவிடுங்கள். எத்தனை பேச்சு பேசுகிறீங்கிறது நமக்கு தெரியும். இந்த குதிரைக்கு யார் அனுமதி கொடுத்தா? ஒரு சின்ன காட்சி, ஒரு டிவி சீரியலில், ஒரு சினிமாவில் ஒரு ஆடு வரணும்னா கூட ஆட்டை ஒருத்தன் கட்டிட்டு இழுத்துட்டு போகிறான்னா கூட அந்த ஆட்டுக்கு எந்த பாதகமும் இல்லைன்னா நீங்கள் போய் வாரியத்தில் போய் அனுமதி வாங்க வேண்டியது.
சினிமா ஆரம்பிக்கும் போது ஸ்லைடே வருது, இந்த படத்தில் எந்த விலங்கும் துன்புறுத்தப்படவில்லைன்னு போடுறாங்க.
துன்புறுத்தப்படவில்லை. ஒரு ஒரு சினிமா காட்சிங்க, ஒரு ஆடு வருதுங்கிறது, அந்த ஆடை வந்து கட்டி இழுத்துட்டு போகிறாரு. கட்டி இழுத்துட்டு போகும்போது கட்டி இழுத்துறதை கட் பண்ணுங்க, அந்த கழுத்தில் இருக்கிற கயிறை காமிங்க, அப்புறம் இந்த இடத்துல போய் கட்டுறதை காமிங்க, நடுவில் கூட்டுட்டு போகாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு காட்சி அமைப்புகளை மாற்ற சொல்லுகிறார்கள். ஏன்னா இழுத்துட்டு போனீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும், இழுக்காமல் கட்டுற இடத்துல காமிக்கணும், திருப்பி இந்த இடத்துல கட்டுற இடத்துல காமிக்கணும், இடம் மாறின காமிச்சான்னு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும்.
ஆனா அதே மாதிரி சில இடங்கள்ல யாரையாவது மறைமுகமாக தாக்குவதற்கு உயிருள்ள ஆடையே கொண்டு வந்து வெட்டி அதையும் போட்டு வைரலாக்குறாங்க.
அதை போடலாம். அதை போடணும், அதுக்கு மேலே கேஸே வராது. ஆட்டை அப்படி ஒரே ஒரு அது மேலே ஒரு டேக்கை எழுதி கட்டி போடும். அப்போது ஒரு சாதாரண ஆடு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் அப்படி இப்படிங்கிறீங்க. ஒருத்தர் குதிரையில் போகிறாரு, குதிரையில் போகும்போது ஒரு கோஷம் போடுகிறார். அந்த கோஷம் வந்து நிச்சயமாக அது மத சார்பு கோஷமாக எனக்கு தெரிகிறது, மத சார்பற்ற கோஷம் இல்லை. சரி, அதுக்கப்புறம் நீங்கள் ஊர்வலம் போகிறீங்க, திறந்து வைக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், இதே கலெக்டரும் இதே எஸ்பியும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை துவங்கி வைப்பார்கள். இதே கலெக்டரும் இதே கிருஷ்ண எஸ்பியும் கிருஷ்ண ஜெயந்தி ஊர்வலங்களை தொடர்ந்து வைப்பார்களா? மாட்டாங்கல்ல, மாட்டவே மாட்டாங்க. ஒரு கோயிலில் ஒரு தேர் திருவிழா, பாரம்பரியமாக நடக்கிற தேர் திருவிழாவை கூட வந்து வட முடிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. அதுதான் நமக்கு தெரியும். நெல்லையப்பர் கோயிலில் ஷூஸை போட்டுட்டு உள்ளே போவாங்க. ஆனால் இதெல்லாம் ஹிந்து விஷயம்னா அவ்வளோ இலக்காரமாக இருக்கும், முஸ்லீம் விஷயம்னா போய் திறந்து வைக்கிறாங்க. நான் என்ன எதிர்பார்க்குறேன், நீங்கள் போய் இந்த மிலாது நபியில் போய் கலெக்டரும் எஸ்பியும் போய் ஆரம்பித்து வைக்கிறீர்களே, இனிமேல் அவங்க மேலே நீங்கள் ஒரு பயங்கரவாத பிரச்சனை வந்தால் எப்படி நடவடிக்கை எடுப்பீர்கள்? அது என்ன சிம்பல் என்று எனக்கு புரியவில்லை. அதனால் நிர்வாகம் யார் கூட இருக்குது? தமிழ்நாடு நிர்வாகம் நாங்கள் ஜிஹாத்திகள் கூட தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மீண்டும் மீண்டும் திமுக அரசு நிரூபிக்கிற ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அதிகாரிகள் இவ்வளவு கேவலமாக போகக்கூடாது, போயிருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஆட்சியாளர்கள் என்று நான் நம்புகிறேன்.